வணக்கம். வேப்பிலைகள் நமக்கு எந்த அளவுக்கு உபயோகமாகுதோ அது போலவே வேப்ப மரத்தின் பட்டைகளும் நமக்கு பெருத்த நன்மைகளை தருது. வேப்பிலையோட அற்புதமான மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேப்பிலை ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல், அலர்ஜி எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் அதிகம் கொண்டிருக்கு. ஆயுர்வேதத்தில் வேம்புக்குன்னே ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்குது. வெறும் நாலஞ்சு இலையை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டாலே பல பிரச்சனைகள் விலகுது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுல பெரும்பங்கு வேப்பிலைக்கு உள்ளது. ஒரு லிட்டர் தண்ணீரில் இருபது இலையை போட்டு அந்த நீரை பாதி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு இலைகளை வடிகட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை டம்ளர் குடிச்சிட்டு வந்தோம்னாவே ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். வேப்பிலை சாறு ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது, கெட்ட கொழுப்பை அகற்றக்கூடியது. வேப்பங்குழுந்தை அரைத்து உருண்டை செய்து தேனில் நனைத்து காலையில் விழுங்கணும் அப்படின்னா குடல் பூச்சிகள் வெளியேறும், அலர்ஜியும் ஓடிவிடும். இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். புற்றுநோய் வளர்ச்சியை தடைப்படுத்துது. சுவாசம் தொடர்பான பிரச்சனையை நீக்குது. அம்மை நோய் புண்களின் தீவிரத்தை தடுக்குது. சின்னம்மை, தட்டம்மை போன்ற அம்மை நோய்களுக்கு இன்றளவும் சிறந்த கிருமி நாசினியாக இருக்கிறது இந்த வேப்பிலை. வேப்பிலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து பித்த வெடிப்பு, கால் பாத எரிச்சல், நகச்சுத்து போன்றவைகளுக்கு பயன்படுத்தலாம். வெறும் வேப்பிலையை அரைச்சு கட்டினாலும் ஆறாத ரணம் கூட ஆறும். பழுத்து உடையாத கட்டியும் உடைந்து குணமாகும். சொறி, சிரங்கு, தலைமுடி உதிர்தல், பொடுகு பிரச்சனைக்கும் இந்த விழுதை நம்ம தாராளமாக பயன்படுத்த முடியும். வேப்பிலையின் பயன்கள் இவ்வாறாக இருந்தாலும் வேப்பம்பட்டையின் பயன்களும் ஆச்சரிய நன்மைகளை கொண்டிருக்கு. உடல் சூட்டினை தணிக்கக்கூடிய இந்த வேப்ப மரப்பட்டையானது காய்ச்சலையும் குணப்படுத்தக்கூடியது. இந்த மரப்பட்டையை நீரில் போட்டு பாதி நீர் ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதை நம்ம குடித்தோம்னாவே போதும், காய்ச்சல் குறைய தொடங்கும். அல்லது வேப்ப மரப்பட்டையுடன் இரண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொடி செஞ்சு பசும்பாலில் கலந்து குடித்தாலும் காய்ச்சல் குணமாகும். வேப்ப மரப்பட்டையில் கிருமி நாசினிகள் நிறைய இருக்கிறதுனால தொற்று நோய்கள்லேருந்து நம்மை காக்கு காக்குது. அதே மாதிரி காயங்களையும் ஆற்றக்கூடியது. இந்த மரப்பட்டையுடன் மஞ்சள் பொடியும் சேர்த்து சருமத்துக்கு உபயோகப்படுத்தலாம். கசப்பு சுவையை கொட்டை கொண்ட இந்த பட்டை ஜீரணத்துக்கு நல்லது, குளிர்ச்சியை தரக்கூடியது, குடல் வாயுவை அகற்றக்கூடியது, பித்தத்தை நீக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. ஏராளமான ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் இந்த மரப்பட்டையில் இருக்கிறதுனால தோல் நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. இந்த ம பட்டையுடன் கொஞ்சம் கற்பூரத்தை சேர்த்து அரைத்து பருக்கள், புண்கள் மீது தடவணும்னா சிறந்த நிவாரணம் கிடைக்கும். அரிப்பு, தேமல் பிரச்சனைகளும் தீரும். வெறும் பட்டையை நீரில் தண்ணீரில் கொதிக்க வச்சு ஆற வச்சு குளிச்சுட்டு வந்தோம்னாவே சருமம் பாதுகாக்கப்படும், அலர்ஜிகள் நீங்கும். பொதுவாக நம்ம குளிக்கிற தண்ணிலையுமே வேப்ப மர இலைகளை நம்ம போட்டுட்டு அந்த இலைகளை நம்ம குளிக்கும்போது நமக்கு நம்மளோட சருமத்துக்கு எந்த தொற்றுகளும் வராது. அதே மாதிரி வேப்ப இலைகள் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணீரை தலைக்கு ஊற்றி அலசும் போது நம்ம முடி உதிர்தல் பிரச்சனையும் தீரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.